நைட்டு ஃபுல்லாக பேஞ்ச மழைக்கு சூரியன் இப்போ தான் வரப்போகிறாரு. சூரியன் இப்போ தான் வரப்போகிறாரு. இங்கே ஒரு கட்டடம், இங்கே ஒரு பெரிய கட்டடம், இங்கே ஒரு கட்டடம். இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க. இவங்க பகலெல்லாம் தூங்குவாங்க, நைட்டு மட்டும் தூங்க விட மாட்டாங்க.
தம்பி.
Good morning. எழுந்துருங்க எழுந்துருங்க. சொல்லுக்குட்டி, நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா? இங்க பாருங்க, இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு. கொத்தவரங்காய் கொஞ்சம் கிடக்கு, தேங்காய், கருவேப்பிலை, ஆரஞ்சு பழம் கிடக்கு. முக்கியமாக நெயில் பாலிஷ் இருக்குதுங்க. அது முட்டை குழம்பு நேற்று வச்சது, பால், புளி. புளி இப்படி கவரில் போட்டு வச்சோம்னா கருப்பாகாது, அதனால் வச்சுருக்கோம். தக்காளி. எங்கள் அத்தை டெய்லி சுத்தம் பண்ணிடுவாங்க ஃப்ரிட்ஜை. எல்லாத்தையும் எடுத்து வச்சு கா தொடச்சி நீட்டாக வச்சுப்பாங்க.
இது கிச்சன். பாத்திரம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கழுவ போகணும் காலையில். தண்ணி வந்துருச்சான்னு பார்ப்போம். தண்ணி தண்ணி வந்துருச்சுன்னா நம்ம போய் வேலை செய்யணும். எங்கள் அத்தா அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. கோலம் போட்டு அடுப்புக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க சாப்பாட்டுக்கு. தண்ணி வந்துச்சுன்னு பார்ப்போமா? வா, தண்ணி வந்துருச்சு. எங்கள் ஊர் டவுன் பஸ் வருது. நம்ம போகிறக்குள்ள அங்கே போயிடும். பார்த்துங்க. ஆ போயிட்டாங்க. ஓகே, பாய். நம்ம நாளைக்கு பார்ப்போம்.